பாடல் ஆராதனை முக்கியம். பாடல் ஆராதனை என்ன செய்ய முக்கியம், அது இல்லைன்னு சொல்லலை. பாடல் இல்லாத ஆராதனை இல்லை. ஆனால் மற்றதை என்ன செய்ய மாட்டேங்கிற, பயன்படுத்த மாட்டோமே. சூழ்நிலைக்கு ஏற்ற வந்து ஆராதனையை மாற்ற மாட்டேங்கிறோமே. ஆவியானவர் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோமே. ஆமென். இதுதான் ஆராதனைன்னு நம்ம தான் பல இடங்களுக்கு போனாலும் கற்றுக்கொள்கிற மனசு இல்லையில. ரசிக்கிற மனசு சிலருக்கு இருக்கு, சிலருக்கு குற்றம் கண்டுபிடிக்கிற மனசு இருக்கு. ஆனால் கற்றுக்கொள்கிற மனசு நிறைய பேருக்கு இல்லை. என்னல்ல, ஒருத்தர் சிறப்பாக ஆவியானவர் அசைவாடுற மாதிரி ஆராதனை நடத்தினா அதை பார்த்து கற்றுக்கொள்ளணும், அது நல்லது. எப்படி பாடுறாங்க, எப்படி ஆராதனை நடத்துகிறாங்க என்பதை பார்த்தா அதை கற்றுக்கொள்ளணும். ஆ சிலர் அதை கற்றுக்கொள்ளாமல் ரசித்துட்டு வந்துடுறாங்க ஒழிய, நல்லா பாடினாங்க நல்லா பாடினாங்க ரசித்தாங்கள ஒழிய, அவங்கள போல நம்மளும் ஆராதிக்கணுமே, அவங்கள போல நம்மளும் துதிக்கணுமே, இன்னும் வரமாட்டேங்குதே.